வணக்கம், நமச்சிவாய. இந்த பதிவில் திதி சூனியம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். திதி சூனியம் அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளி தான் திதின்னு சொல்லுவோம். சூனியம் அப்படின்னா அது பலனளிக்காதது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ திதி சூனியம் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த திதி சூனியம் அடையும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது மொத்தம் 15 திதிகள், பிரதமையிலிருந்து அமாவாசை அல்லது பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் திதிகளுக்கு எந்த சூனியமும் இல்லை. அதனால் அமாவாசை பௌர்ணமி திதிகள் சூனியத்தில் வராது. மற்றது இருக்கக்கூடிய பிரதமை, திருதிகை, துர்திகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, அதே போல் பார்க்கக்கூடிய ஏகாதசி, துவாதிசி, திரியோதிசி, சதுர்திசி, இந்த திதிகளில் பிறந்த எல்லாருக்கும் சில ராசி கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது நீங்கள் பிறந்தது பிரதம திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் மகர ராசியில் துலா ராசியில் இருக்கிற கிரகம் திதி சூனியம் அடையுது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதாவது எல்லாருக்குமே இந்த திதி சூனியங்கள் வரும். அதாவது உங்களுடைய ஜாதகம் நீங்கள் பிரதம திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம் அல்லது எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் மகர ராசியிலையும் அதே போல் துலாம் ராசியிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகத்துடைய பலன் சூனியம் அடையும். அதனால் அந்த கிரகம் பலன் கொடுக்காது. இது இன்க்ளூடு அந்த திசைகள் வரைக்கும் அந்த பலன்களை செய்யாது. சரியா? அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த திதி சூனியங்கள் அடையுது. நீங்கள் பிரதமையில் பிறந்தால் மகர ராசிக்கும் துலாம் ராசிக்கும் திதி சூனியம் அடைவார். அப்போ இந்த திதி சூனியம், இந்த பிரதம திதிக்கு மகர ராசி கும்பராசி, இதில் பாருங்கள், நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம் அல்லது எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பிரதம திதியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த மகர ராசியிலையும் அதே போல் இந்த துலாம் ராசியிலையும் இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு சூனியம் அடைந்து அதோடைய நல்ல பலன்கள் கிடைக்காது. அதாவது இதில் சுபகிரகம் இருந்தால் உங்களுக்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறத முழுமையாக தடுத்துடும், அதோடைய திசைபுத்தியிலையும் கெடுத்துடும். சரியா? அதே போல் நீங்கள் திருதிகை திதியில் பிறந்தீங்கன்னா தனுசு ராசி மகர ராசி, அதாவது திருதிகை துதிகை திதியில் பிறந்திருக்கும் போது தனுசு ராசியிலையும் அதே போல் மீன ராசியிலையும் உங்களுடைய இருக்கக்கூடிய கிரகத்துடைய பலன்கள் கிடைக்காது. அதாவது திதிகையில் பார்க்கும்போது திருதிகை திதியில் பார்க்கும்போது மகர ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகத்துடைய பலன்கள் கிடைக்காது. அதே போல் சதுர்த்தி திதியில் கும்ப ராசியிலையும் அதேபோல் ரிஷப ராசிலையும் இருக்கக்கூடிய கிரகம், இந்த ரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதான் பஞ்சமின்னு பார்க்கும்போது மிதுன ராசியிலையும் கன்னி ராசியிலையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்காது. நீங்கள் சஷ்டி திதியில் பிறந்திருக்கீங்க. இப்போ நான் சஷ்டி திதியில் பிறந்திருக்கேன். அப்போ சஷ்டி திதியில் நான் பிறந்ததுனால எனக்கு மேச ராசியிலையும் அதே போல் சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய கிரகத்துடைய பலன்கள் கிடைக்காது, அது சூனியம் அடையுது. அதே போல் சப்தமியில் பிறந்திருக்கும் போது தனுசு ராசியிலையும் கடக ராசியிலையும் திதி சூனியம் அடைகிறாங்க. அஷ்டமி திதியில் மிதுன ராசியிலையும் அதே போல் கடக ராசியிலையும் உங்களுக்கு அஷ்டமி திதியில் பார்க்கும்போது மிதுன ராசியும் கன்னியா ராசியிலையும் நீங்கள் திதி சூனியம் அடையிறீங்க. நவமி திதியில் பார்க்கும்போது சிம்ம ராசியிலையும் கன்னி ராசியிலையும் உங்களுக்கு திதி சூனியம் அடையுது. அடுத்தது தசமியில் பார்க்கும்போது சிம்ம ராசியிலையும் அதே போல் விருச்சக ராசியிலையும் நீங்கள் திதி சூனியம் அடையிறீங்க. அதே போல் ஏகாதசி, அடுத்த ஏகாதசி பார்க்கும்போது தனுசு ராசியிலையும் மீன ராசியிலையும் நீங்கள் திதி சூனியம் அடைகிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா துவாதிசி மகர ராசியிலையும் அதே போல் துவாதிசியில் பார்க்க மகர ராசிலையும் துலாம் ராசிலையும் நீங்கள் திதி சூனியம் அடைகிறீங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது திரியோதிசியில் பார்க்கும்போது ரிஷப ராசிக்கும் நீங்கள் சிம்ம ராசியில் இருக்கிற கிரகமும் உங்களுக்கு திதி சூனியம் அடைந்து பலன்கள் கொடுக்காமல் போகுது. இதில் சதுர்த்திசியில் மட்டும் 4 கட்டங்கள், அதாவது 4 ராசிகள் உங்களுக்கு பலன் செய்யாது. அது மிதுன ராசி, அடுத்தது உபய ராசின்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த 4 ராசியும் உபராசின்னு சொல்லுவாங்க, உபய ராசி. இந்த 4 ராசியில் இருக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த 4 ராசியில் இருக்கக்கூடிய கிரக பலன்களும் உங்களுக்கு கிடைக்காது. பொதுவாக இந்த திதிகளில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலன்கள் கொடுக்காது. இதுவே கெட்ட கிரகங்களாக, அதாவது பாவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய கெடுபலன்கள் அந்த இடத்துல குறைந்து நல்லதுகளை செய்யலாம். மற்றபடி எந்த நன்மைகளையும் இந்த திதி சூனியம் கொடுக்காது. திதி சூனியம் அப்படிங்கிறதே அந்த இடத்துக்கிட்ட மறைவாக உங்களுக்கு சில விஷயங்களை கெடுக்கிறதாக ஜோதிடம் சொல்லுது. அதனால் பெரிய நன்மைகளை இந்த திதி சூனியத்திற்கான பரிகாரங்களும் கிடையாது. ஒரு கிரகம் பொதுவாக இந்த மீன ராசியில் ஆட்சி பெற்றிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் குரு பகவான் உங்கள் மீன ராசியில் ஆட்சி பெற்றிருக்கு. நீங்கள் பிறந்த திதின்னு பார்க்கும்போது திரியோதிசி, அதாவது திரியோதிசி இரண்டாவது நாளில் பிறந்திருக்கீங்க. திரியோதிசியில் பிறந்திருக்கப்ப இந்த மீன ராசியில் குரு பகவான் ஆட்சியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிறக்க திதினா பிரதம திருதிகையில் நீங்கள் திருதிகையில் பிறந்திருக்கீங்க. அதில் தனுசு ராசிலையும் மீன ராசிலையும் இருக்கிற கிரகம் உங்களுக்கு பலன் செய்யாது. மீன ராசியில் குரு ஆட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பலன் செய்யாது. அதுதான் இந்த திதியுடைய திதி சூனியத்துடைய சூட்சமம். அப்போ இதற்கான பரிகாரங்கள் எதுவும் பெருசாக கிடையாது. இந்த கிரகம் உங்களுக்கு பலனளிக்காமல் கெடுபலன்களையே செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த திதி சூனியத்துடைய அமைப்பு. இதற்கு அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் பிறந்தவங்களுக்கு இந்த திதி சூனியங்கள் கிடையாது. அதனால தான் மற்ற முழுமையான பலன்களை அது கொடுக்கறது காரணம். இதையும் பார்த்து தான் ஜோதிடத்தில் பலன்கள் சொல்லணும். வெறுமனே பலன்கள் சொல்லும் போதே ஒரு கிரகம் நல்லா வலிமையாக இருக்கும், ஆனால் திதி சூனியத்துக்குள்ளே இருக்கும், அது கெடுபலங்களை கொடுக்கும். அதனால் திதி சூனியத்தையும் பார்க்கணும், பார்த்து தான் முழுமையான ஜோதிட பலன்களை செய்யணும். நன்றி.